ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோ இதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் ஒரு பொம்மை எடுத்துகிட்டு இதை பார்க்க உன்ன மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு கேட்குறா. எது இது என்ன மாதிரி இருக்குது? ஒன்று உனக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி லூஸ் தரமாக பேசுகிறா, வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான் ஹீரோ. ஒரு மீன் கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு மூணு மீன் வாங்கி கொடுக்குறான். ஹீரோயினும் அதில் ஒன்று ஹீரோவுக்கு கொடுக்குறா. இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு, இது ரொம்ப நாறுது, எப்படி சாப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். என்ன நாறுதா? என்னோட உலகத்துக்கு வந்து கேட்டு பாரு, இதோட வாசம் எப்படி இருக்குன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவும் அந்த மீனை ஒரு கடி கடிக்கிறான். வாயில கொஞ்சம் மீன் ஒட்டியிருக்கு. இதை ஹீரோயின் பார்த்துட்டு, பாவி பையில உனக்கு மீன் கூட சாப்பிட தெரியாதா, இரு நான் உனக்கு தொடச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கமாக போறா. இங்கே ஹீரோக்கோ ஹார்ட் பீட்டு லப்பு டப்புன்னு தூக்கி போட்டு அடிக்குது. உடனே ஹீரோ பத்திரத்துல, ஏய் தள்ளு நானே தொடச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோயின், என்ன தள்ளி போகணுமா, நான் உன்னை தொடக்கூடா தொடக்கூடாதா, அப்புறம் இதுக்கு தான் கிட்ட நடந்து வரும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேகமாக போகிறா. ஏய் இங்கே பாரு, வேற எங்கேயாவது போய் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணினா என்ன சப்போர்ட்டுக்கு நீ கூப்பிடக்கூடாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ தள்ளி போன ஹீரோயின் போன வேகத்தில் ஓடி வந்து ஹீரோ இடுப்புல ஏறி உட்காந்துக்கிறா. என்னாச்சுன்னு பார்த்தா அங்கே ஒரு நாய் ஹீரோயினை துரத்திட்டு வருது. ஹீரோவோ ஏய் இறங்கு இறங்கு அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கான். ஹீரோயினும் கீழே இறங்கிடுறா. ஆனால் நாயை மட்டும் ஹீரோயினை துரத்துறதை விடுற மாதிரி இல்லை. இப்போ ஹீரோயின் அப்படியே ஹீரோவை தனியாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறா. நைட் டைம்ல இப்போ ஹீரோயின் அமைதியாக வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்கா. தூக்கம் வரலையே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோ வந்து அந்த பொம்மையை வாங்கி கொடுக்குறான். இந்த பொம்மையா பாருறா, உனக்குலாம் ரொமான்ஸ்லாம் என்னன்னு தெரியாதுன்னு நினச்சேன், உனக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கும் போலயே அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, என் செல்ல பிராணி ஆசைப்பட்ட பொம்மை, அதனால வாங்கி கொடுத்தேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். இப்போ ஹீரோ அங்கேருந்து போனதுக்கப்புறம் ஹீரோயின் அவளோட ரூமுக்கு வர்றா. அந்த பொம்மைக்கு ஹீரோவோட பேரை வச்சு அதை கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கா. அந்த டைமில் அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ அப்படியே ஹீரோயினை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ அவனோட உடம்புல இருக்க அந்த விஷம் வேலை செய்து அவனுக்கு அந்த நெஞ்சு வலியாக வர ஆரம்பிச்சிருது. அவன் அப்படியே வலியில துடிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் இப்படி இவன் துடிக்கிற சத்தம் ஹீரோயினுக்கு நல்லாவே கேட்குது. ஏன்னா அவளுக்கு தான் ஷார்ப்பான காது இல்லையா. உடனே அலறி அடிச்சுட்டு ஹீரோயின் ஹீரோவோட ரூமுக்கு வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பதறி போய் கேட்குறா. இவங்க ரெண்டு பேரும் கத்துற சத்தம் கேட்டு ஷாங்கேனும் யூ அங்கே வந்துடுறாங்க. உடனே ஷாங்கேன் ஒரு மருந்து எடுத்து ஹீரோவுக்கு கொடுக்குறா. ஆனால் ஹீரோவால் அதை உழுங்க கூட முடியல, துப்பிடுறான். உடனே யூவை பார்த்து, நீ சீக்கிரமா போய் என் டேபிளில் கொஞ்சம் பவர்ஃபுல்லான மருந்து இருக்கும் எடுத்துட்டு வா அப்படின்னு ஷாங்கேன் சொல்றா. ஆனால் ஹீரோ அவனோட கண்ட்ரோலே இழந்து ஷாங்கேனையே பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறான். ஷாங்கேனை பிடிக்கிறதுக்காக யூ வர்றான். ஹீரோயின் இதெல்லாம் பயந்து போய் பார்த்துட்டு இருக்கா. ஹீரோ கிட்ட போலான்னு நெருங்குறா. யூ தடுக்கிறான், போகாத, அவன் இப்போ கொஞ்சம் கொடூரமா இருப்பான் அப்படின்னு. ஆனால் ஹீரோயின் எதையும் கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா ஹீரோ கிட்ட போய் ஹீரோவை ஹக் பண்றா. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் இப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. அப்போது ஹீரோயினோட வாயிலிருந்து ஒரு மந்திர சக்தி மாதிரி ஒன்று ஹீரோவோட வாய்க்கு போகுது. அப்படி கொஞ்ச நேரத்தில் ஹீரோயினும் அந்த இடத்துல மயங்கி பூனையாக மாறிடுறா. ஹீரோவுமே மயங்கி போயிடுறான். இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு யூவும் ஷாங்கேனும் ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி. இப்போ மறுநாள் காலையில் ஹீரோ கண்ணை முழிக்கிறான். என்னாச்சு, அப்படின்னு அவன் பார்த்துட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஷாங்கி நிற்கிறா. அம்மா ஹீரோயினுக்கு என்னாச்சு, அவள் எப்படி இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இப்போதைக்கு அவள் நல்லா தான் இருக்கா, அவள் பாதி மனுஷி பாதி பூனை உனக்கு நல்லா தெரியும் இல்லையா, அவள் முழுசா மனுஷியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, முழுசா பூனையாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இவ இந்த மாதிரி இருக்கிறதுனால அவகிட்ட பாதி தான் மனுஷ எனர்ஜி இருக்கு, பாதி பூனை எனர்ஜி இருக்கு. உனக்கு அவள் அவளோட எனர்ஜியை கொடுத்து தான் காப்பாத்திட்டு இருக்கா. இப்படியே அது தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அவள் சீக்கிரமா செத்து போயிடுவா அப்படின்னு ஷாங்கின் சொல்றா. இதை கேட்குற ஹீரோக்கே ஷாக்காக இருக்கு. சரி நான் ஹீரோயினை போய் பார்க்குறேன் அப்படின்னு வேகமாக வந்து பார்க்குறான். ஹீரோயின் என்ன அவளோட உருவத்துக்கு வரல, அப்படியே அந்த பூனையாவே தான் இருக்கா, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா, மயங்கி தான் இருக்கா. ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்துலேயே உட்காந்துருக்கான். திடீர்னு ஹீரோயின் அப்படியே அவளோட சுய உருவத்துக்கு பொண்ணு உருவத்துக்கே வந்துடுறா. ஷாங்கின் ஹீரோயினை செக் பண்ணிட்டு இப்போதைக்கு அவள் நல்லா தான் இருக்கா, ஏன்னா அவள் அவளோட மொத்த எனர்ஜியும் உனக்கு கொடுத்துருக்கா, அவள் எந்திரிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகலாம், இல்லை ஒன்பது மாதம் ஆகலாம், அது நம்மளால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இதை கேட்குற ஹீரோக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது. ஹீரோயின் பக்கத்தில் உட்காந்து ஹீரோயினே பார்த்துட்டு இருக்கான் ஹீரோ. ஆனால் தூக்கத்தில் கூட ஹீரோயின் புலம்பிட்டு இருக்கா, ஹீரோ உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நீ நல்லா இருக்கல அப்படின்னு. இதை கேட்குற ஹீரோக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது. இப்படி ஹீரோ அவளை ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போதே ஹீரோவோட விஷம் மறுபடியும் வேலையை காட்ட ஆரம்பிக்குது, நெஞ்சு வலியாக வர ஆரம்பிக்குது. ஹீரோவால் தாங்க முடியல, கத்த ஆரம்பிக்கிறான். இந்த சத்தத்தை கேட்டுட்டு யூவும் ஷாங்கினும் மறுபடியும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு ஷாங்கின் மருந்து கொடுக்குறா. ஆனால் அந்த மருந்துக்கு அது சரியாகவே இல்லை. உடனே ஷாங்கின் என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம ஹீரோயினை எழுப்பிடலாம், அவன் மட்டும் தான் உனக்கு மருந்து அப்படின்னு எழுப்ப போகும்போது ஹீரோ அதை தடுத்துட்டு, யாரும் அவளை தொடவே கூடாது, தொட்டிங்க அப்படின்னா நான் அவங்கள கொன்றுவேன், என்னை வெளியே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு கத்துறான். உடனே ஷாங்கினும் யூவும் சேர்ந்து ஹீரோ வெளியே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு காமிக்கிறாங்க, ஹீரோ நார்மல் ஆயிடுறான். அதே நேரத்தில் ஹீரோயினும் ஹீரோவை பார்க்க வர்றா. ஆனால் செம கோவத்தில் வர்றா. ஏன்னா ஹீரோ ஷாங்கின்ட்ட சொல்லியிருப்பான் இந்த மாதிரி ஹீரோயினுக்கு வேற ஒரு இடத்த அரேஞ்ச் பண்ணுன்னு. இதை ஷாங்கின் ஹீரோயின் கிட்ட சொல்லியிருப்பான், அதனால தான் கோவத்தில் வர்றா. இப்போ நேராக ஹீரோ கிட்ட வந்து, எதுக்காக நான் இடத்துக்கு மாற்றணும், ஏன் நான் இங்கே இருக்கக்கூடாது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறா. இல்லை நீங்கள் இருக்கிறது எனக்கு இடைஞ்சலா இருக்குது, நாங்கள் இங்கே கேஸை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கோம், நீங்கள் எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்ருக்க, நீ இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். நான் உங்களுக்கு எந்த வகையில் தொல்லை கொடுத்தேன், நானும் இங்கே மெடிக்கல் அசிஸ்டண்ட்டாக தானே இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் உன்னோட நோய்க்கே நான் தானே மருந்து, என்ன அனுப்பிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. நான் அதுக்கு வேற வழியை கண்டுபிடிச்சிட்டேன், நீ எனக்கு தேவையில்லை, நான் சொல்கிற இடத்துல நீ போய் இருந்தால் போதும் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். இப்போ ஹீரோயினும் கோவத்தில் அங்கேருந்து போயிடுறா. ஹீரோவை பார்க்க யூ வர்றான். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டியா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன், எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு யூ சொல்லிடுறான். மறுபடியும் ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோ கொடுத்த பொம்மையை வச்சு அப்படியே ஹீரோவை நினச்சி திட்டிட்டு இருக்காங்க ஹீரோயின். என்ன பண்ணுற, ஏன் என்ன இங்கே அனுப்புற அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஹீரோவும் அங்கே வர்றான். அவனும் இதெல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பான். இப்போ அப்படியே கதவை திறந்துட்டு உள்ளே வரும்போது ஹீரோயின் என்ன நினச்சிக்கிறான்னா யூ வர்றான்னு நினச்சிட்டு நான்லாம் வரமாட்டேன், என்னை யாரும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு கத்திட்டு இருக்கா. ஆனால் அப்படியே ஹீரோ முன்னாடி வந்து நிற்கிறான். நீயா என்னை எதுக்காக இங்கே இருந்து அனுப்புற, நான் எதுக்காக போகணும் அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. அப்படியா, நீ தானே சொன்ன உன்னோட செல்ல பிராணி நான், அப்போ எதுக்கு என்ன அனுப்புற அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. நீ செல்ல பிராணிலாம் கிடையாது, நீ ஒரு மனுஷி, அதனால இங்கேருந்து போ அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ நான் மனுஷி தானே, உன்னோட ஸ்டோன் எனக்கு தரேன்னு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணலை, அப்போ அதை கொடு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஹீரோயின் அவன் தரமாட்டான்னு நினச்சி கேட்குறா. ஆனால் ஹீரோ அந்த ஸ்டோனையும் கழட்டி கையில் வச்சு கீழே வச்சுட்டு எடுத்துகிட்டு போ அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இப்போ அப்படியே கட் பண்ணி மறுபடியும் ஹீரோயினை யூ காமிக்கிறாங்க. யூ வந்து ஹீரோயினோட அந்த புது இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறான். ஹீரோயின் செம்ம டென்ஷனாக இருக்கா, அவளுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. யூ பண்ண என்ன பண்ணுறான்னா கொஞ்சோண்டு காயின்ஸை ஹீரோயின் கையில் கொடுத்துட்டு, இதை நீ வச்சுக்கோ, உனக்கு பசிக்கும் போது சாப்பிட வேணும்ல, அதனால் வச்சுக்கோ, ஏதாவது வேணும்னா மார்க்கெட்டில் போய் வாங்கி சாப்பிடு அப்படின்னு அங்கேருந்து யூ கிளம்பிடுறான். இப்போ ஹீரோயினும் அந்த காயின்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, ஆமாம் இப்போ எனக்கும் கொஞ்சம் பசிக்குது, பேசாமல் நம்ம மார்க்கெட் போயிட்டு தான் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறான். ஹீரோ எதுக்காக ஹீரோயினை இப்படி தனியாக அனுப்பி விட்டுருக்கான் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.